வணக்கம், Saaral Properties. இந்த வீடியோவில் செங்கோட்டை குற்றாலம் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளாட்டு சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செங்கோட்டை குற்றாலம் மெயின் ரோடு, இந்த ரோட்டிலேருந்து ரெண்டு பிளாட்டு ரொம்பவே பக்கத்துலேயே. வீடு கட்டுறதுக்கும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்த வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் சேல் பண்ணுறதுக்கும் சரி, சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பக்கமும் ரோடு வசதி. ஒன்று கிழமையில் பஞ்சாயத்து ரோடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு, சிமெண்ட் ரோடு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் ஒம்பது சென்ட்டு, அஞ்சரை சென்ட்டு, மூன்றரை சென்ட்டுங்கிற அளவில் ரெண்டு பிளாட்டாக அமைஞ்சிருக்கு. இடம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கையும் கிழக்கையும் பார்த்து அமைஞ்சிருக்கு. கிழக்க வந்து சிமெண்ட் ரோடு, தெற்க பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு. நீங்கள் எப்படினாலும் வீடு கட்டி இருக்கலாம். ரெண்டு பிளாட்டாக இருக்கிறதுனால நீங்கள் ரெண்டு பேராக கூட சேர்ந்து வாங்கிக்கலாம் இந்த இடத்துல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வீடு கட்டி இருக்கணும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிளாட்டு கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ரம்மியமான சூழலில், நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த பகுதியில் வீடு கட்டி இருக்கணும், இல்லை வந்தால் போனால் தங்குற மாதிரி இடத்துல பில்டிங் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த இடத்துல தாராளமாக நீங்கள் எடுங்க. இல்லை இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்த வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் சேல் பண்ணுறதுனால சூப்பரான ஆப்ஷன். ரொம்ப கம்மியாக ரேட் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லை மேலத்து நம்பருக்கு டேரெக்டாக உடனே கால் பண்ணுங்கள். நாங்கள் ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் எல்லாமே சொல்கிறோம். இங்கேருந்து Courtallam main falls, five falls எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. குற்றாலம் மெயின் அருவி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். குற்றாலம் ஆர்ச்சிலேருந்து அப்படியே ரைட் சைடில் உள்ளே போகிறது தான் இந்த இடம். குற்றாலத்தில் நிறைய பிளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. நம்ம வீடியோ போட்டதும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பிளாட்டுகள் முடிஞ்சிருச்சு போன மாதத்தில். சீக்கிரமாக மேலத்து நம்பருக்கு டேரெக்டாக உடனே கால் பண்ணுங்கள். நல்ல இடம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே நல்ல பிளாட்டு, வீடுகள் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவாக மாறும் ஃப்யூச்சரில். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி நாலஞ்சு வீடுகள் இருக்குது. அது இல்லாமல் போகிற வழியிலையும் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையாவே வந்துருச்சு. ரெண்டு பக்கமாக ரோடாக இருக்கிறதுனால ஒரே ஃபேமிலியில் ரெண்டு பேருக்கு சேர்த்து எடுத்து கூட நீங்கள் பிரித்து வீடு கட்டிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்த வாங்கி போடலாம். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, வயல் வாங்குறதுனால விற்கலாம் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்ஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட இடத்த சீக்கிரமாக நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நம்ம ரேட்டு நெ நெகோஷியபிள் தான், ரேட்டு பேசிக்கலாம். ஸோ டேரெக்டாக வாங்க, மேலே நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணிட்டு உடனே சீக்கிரமாக வாங்க. ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.